குடியரசுத் தலைவர் droupadi murmu சுவாமி தரிசனம் செய்ய உள்ளார். இது குறித்த கூடுதல் இது குறித்தான காட்சிகளை தற்போது பார்க்கலாம். திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் குடியரசுத் தலைவர் droupadi murmu சுவாமி தரிசனம் செய்ய உள்ளார். அதற்காக தற்போது அவர் வருகை தந்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தீபன் இணைப்பில் இருந்திருக்கிறார். தீபன், முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. இந்திய குடியரசுத் தலைவர் அவர்கள் தற்போது திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவிலில் சாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தந்துள்ளார். அவருக்கு ஸ்ரீ ரங்கரங்கா கோபுரம் முன்பு சுந்தர் பட்டர் மற்றும் ஹரிஷ் பட்டர் என இருவரும் அவருக்கு தங்க குடத்தில் கும்ப மரியாதை கொடுத்து வருகிறார்கள். அதை குடியரசுத் தலைவர் ஏற்று வருகிறார். பின்பு அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளார்கள். மங்கள வாத்தியங்களுடன் அவருக்கு குடியரசுத் தலைவர்களை தற்போது வரவேற்றுள்ளார்கள். அவர் வரவேற்பதற்காக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் திருச்சி மாவட்ட ஆட்சியர் சரவணன், இந்து அறநிலைத்துறை ஆணையர் என அனைவரும் தற்போது அவருக்கு வரவேற்பு அளித்து வருகிறார்கள். தற்போது அந்த கோயிலுக்கு ரங்கரங்க கோபுரம் உள்ளே சென்ற பிறகு ஸ்ரீரங்கம் கோயிலுடைய ஆண்டாள் யானை யானைக்கு உணவு அளிக்க உள்ளார். அதைத் தொடர்ந்து அந்த யானையிடம் ஆசீர்வாதம் வாங்க உள்ளார். அதைத் தொடர்ந்து நேரடியாக பேட்டரி வாகனத்தின் மூலம் கருட ஆழ்வார் சன்னதிக்கு சென்று சாமி தரிசனம் செய்ய உள்ளார். அங்கிருந்து நடந்து சென்று த தங்க கொடிமரத்தில் சாமி தரிசனம் செய்கிறார். அதைத் தொடர்ந்து பெரிய பெருமாள், அதாவது மூலவராக இருக்கக்கூடிய பெரிய பெருமாள் மற்றும் உற்சவர் இருக்கக்கூடிய நம்பெருமாள் ஆகிய இருவரையும் சாமி தரிசனம் செய்கிறார். பின்பு அங்கிருந்து மீண்டும் தங்க கொடிமரம் வழியாக வெளியே வந்து பேட்டரி கார் மூலியமாக தாயார் சன்னதிக்கு சென்று தரிசனம் செய்ய உள்ளார். அங்கிருந்து மீண்டும் பேட்டரி கார் மூலியமாக கோயிலை சுற்றி வந்து அது அங்கே இருக்கக்கூடிய ராமானுஜம் சன்னதிக்கு சென்று சாமி தரிசனம் செய்கிறார். அங்கிருந்து மீண்டும் பேட்டரி கார் மூலியமாக ஸ்ரீ ரங்கரங்கா கோபுரம் வழியாக வந்து கார் மூலமாக ஹெலிகாப்டர் தளத்துக்கு சென்று அங்கிருந்து திருச்சி விமான நிலையம் விமான நிலையம் சென்று அடைகிறார். அங்கிருந்து தனி விமானம் டெல்லி புறப்படுகிறார். குறிப்பாக குடியரசுத் தலைவர் அவர்கள் தமிழகத்தில் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக நேற்றைய தினம் சென்னை வந்திருந்தார். அங்கு பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அதைத் தொடர்ந்து இன்று காலை சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவாரூரில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பத்தாவது பட்டம் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று ஆயிரத்தி பத்து மாணவ மாணவியருக்கு பட்டங்களை வழங்கினார். அதைத் தொடர்ந்து அதில் சிறந்து விளங்கிய மாணவருக்கு நாற்பத்தஞ்சு பேருக்கு தங்க பட்டங்களை வழங்கிய பிறகு மேடையில் மாணவ மாணவி மத்தியில் உரையாற்றினார். அங்கிருந்து மீண்டும் ஹெலிகாப்டர் மூலமாக திருச்சி கொள்ளிடம் ஆற்றங்கரையில் அமை அமைக்கப்பட்டிருந்த ஹெலிகாப்டர் தளத்திற்கு வந்து இறங்கி அங்கிருந்து சாலை மார்க்கமாக தற்போது ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்ய குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்துள்ளார். இந்த நிலையில் திருச்சி மாவட்டம் முழுவதும் போலீசாருக்கு பலத்த பாதுகாப்பு பணி ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக கொள்ளிடம் ஆற்றங்கரையிலிருந்து ஸ்ரீரங் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவில் வரைக்கும் ஐந்து அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு எந்த விதமான ஒரு அசம்பாவிதம் சம்பவம் ஏற்படாமல் இருப்பதற்காக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார்கள் பாதுகாப்பு பணி ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக ஸ்ரீரங்கம் கோயில் ஏற்கனவே பணியாற்றக்கூடிய ஊழியருக்கு காவல்துறை சார்பாக ஒரு அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளது. அடையாள அட்டை உள்ளவருக்கு மட்டுமே அந்த கோயில் உள்ளே இருக்கிறார்கள். மேலும் தற்போது குடியரசுத் உள்ள உள்ளே சென்று யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டிருக்கிறார். அந்த காட்சி நம்மால் பார்க்க முடியும். இதை தொடர்ந்து இந்த பகுதி முழுவதும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மதியம் ஒரு மணியிலிருந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவிலுக்கு பொதுமக்கள் தரிசனம் செய்வதற்கான தடைகள் விதிக்கப்பட்டிருந்தது. இந்த கிட்டத்தட்ட அரை மணி நேரம் குடியரசுத் தலைவர் அவர்கள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் சாமி தரிசனம் செய்த பிறகு இங்கிருந்து புறப்பட்டு செல்வார். அது அதன் பிறகே பொதுமக்களுக்கு சாமி தரிசனம் செய்வதற்கான அந்த வழிவகை செய்யப்படும் என காவல்துறையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு எதற்காக குடியரசுத் தலைவர் வருகிறார் என்பது என்று நாம் பார்த்தோம் என்றால், ஸ்ரீரங்கம் அதாவது பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படக்கூடிய நூத்தி எட்டு வைணவ தலங்களில் முதன்மையான தலமாக பார்க்கப்படக்கூடியது இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவில் தான். இங்க இருக்கக்கூடிய பெரிய பெருமாளையும் எம்பெருமாளையும் தாயாரையும் மனமுருகி வேண்டினால் நமக்கு அனைத்து நன்மையும் கிடைக்கும், தீமை விலகு என்பது ஒரு ஐதீகம். ஆகையால் தான் தற்போது குடியரசுத் தலைவர் அவர்கள் தற்போது இந்த ஸ்ரீரங்க ரங்கநாதர் திருக்கோயிலில் சாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தந்துள்ளார். அதனால் இந்த பகுதி முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு பொதுமக்கள் இந்த கோயில் சுற்றி வளாக சுற்றில் எங்கேயும் அவருடைய இல்லத்திலிருந்து வெளியே வர வர முடியாத அளவிற்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இது அனைத்தும் குடியரசுத் தலைவருக்கு எந்த விதமான ஒரு அசம்பாவிதமும் ஏற்ப இருப்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.